வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நீ சில தருணங்களில் தனியாக இருக்க தான் செய்யணும். அது எளிது கிடையாது. ஆனா அது நம்ம வலிமையை கற்றுத்தரும் ஒரு பயணமா இருக்கும். தனிமை ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு வாய்ப்பு. நீ உன்னையே கண்டுபிடிக்கிற ஒரு நேரம். நீங்க யாரும் இல்லாம சில நேரம் இருக்கிறதுக்கு பயமா இருக்கும். ஆனா அப்பதான் நீ யார், நீ என்ன சாதிக்கிற நோக்கத்துல இருக்கிறேன்னு தெளிவா தெரியும். வாழ்க்கையில் வெற்றி பெற சில தருணங்களில் தனியாக இருக்க வேண்டும். இது ஒரு உண்மை. ஏன்னா யாரும் இல்லாத சமயத்தில் தான் நீ உன் இலக்க தெளிவா பார்க்க முடியும். தனிமை ஒரு தனியான பாடசாலை. அங்க வெற்றி என்பது பாடமாக கற்பிக்கப்படும். அந்த பாடசாலையில நீயே மாஸ்டர், நீயே ஸ்டூடெண்ட். வெற்றிக்கு வழி தேடும்போது கூட்டம் ஒரு தரையாகும், தனிமை ஒரு வழியாகும். எப்பவும் கூட்டத்தோட போனா நீ உண்மையாவே யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாது. தனிமை என்பது மனதில் உறுதி ஏற்படுத்தும் பயிற்சி கூடம். ஒவ்வொரு நாளும் நீ உன்னை செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கிற, அதுதான் வெற்றிக்கு முதல் படி. வெற்றி பெற ஆசைப்பட்டவன் எல்லாரிடமிருந்தும் விலகி நிற்க தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு குரோத் வேணும்னா சிலரை விட்டு விலகணும். அது செல்ஃபிஷ்னஸ் கிடையாது, அது செல்ஃப் ஃபோக்கஸ். தனிமை என்பது தோல்வி கிடையாது, அது வெற்றிக்கு முன்னோடி. அதுதான் நீயே நினைக்கிற நேரம், அதுதான் நீயே உருவாக்குற நேரம். தனிமையில் அமைதி கிடைக்கும். அந்த அமைதியில் தான் யோசனை பிறக்கும் இல்லையா? பெரிய முடிவுகள் எல்லாம் டீப் சைலன்ஸ்ல தான் பிறக்கும்.
நீ தனிமையில் வாழ கற்றுக்கொள்கிறாயானா யாரும் உன்னை தொலைக்க முடியாது. உன்னால நீயே வாழ முடிகிற நிலைதான் ரியல் பவர். தனியாக இருப்பதற்கான மன உறுதி தான் வெற்றியின் முதல் படி. Self discipline, self trust, self love எல்லாமே தனிமையில தான் பில்ட் ஆகும். வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறாய் என்றா முதலில் உன்னை புரிந்து கொள். தனிமை அதற்கான வழி. உன்னை நீ புரிந்து கொண்ட நாள், அதுதான் உண்மையான புரட்சி ஆரம்பிக்கிற நாள்.
தனிமை என்னதான் கடினமா இருந்தாலும் அதை பயந்து ஓடாத. அதை நீ ஏற்றுக்கொண்டு உன்னை வெற்றியின் வழியை நடத்து. கடைசியில் ஒரு வார்த்தை, தனிமையில் தோன்றும் சிந்தனைகள் தான் நாளைய உன்னை உருவாக்கும். இது உங்களோட D&B Diaries. தனிமையை சக்தியாக மாற்றிடு, வெற்றி உன்னோடது. லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, நான் வெற்றிக்காக தயார்னு. Subscribe பண்ண மறந்துடாதீங்க.